வணக்கங்க. இப்போ தான் ஊருக்கு போயிட்டு வந்தேங்க. பூ அறுவடை பண்ணிக்கலாங்க. இதில் பாருங்கள், மஞ்சள் கலரில் நாலு பூ பூத்துருக்கு. அந்த பக்கம்லாம் இருக்குது. இதில் போட்ட மல்லிகை பாருங்க, நல்லா முளைச்சிட்ருக்கு. நம்ம காஷ்மீர் ரோஸ் இதுலேயும் மூணு பூ பூத்துருக்கு. ரெட் ரோஸ்லேயும் பூ இருக்குது பாருங்கள், ஒரு பூ பூத்துருக்கு. இதை பறிச்சிக்கலாம். இதுலேயும் கொஞ்சம் சந்தன கலரில் ஒரு மூ நாலு பூ பூத்துருக்குங்க. இது எல்லாத்தையுமே அறுவடை பண்ணிக்கலாம். அறுவடை பண்ணால் தான் அடுத்து தளிர் எடுத்து பூ வரும். இதில் ஒரு பூ இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் பூக்கலைங்க. அவ்வளோதாங்க, எல்லா பூவும் அறுவடை முடிஞ்சு. சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.